அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ ரொம்ப மனவேதனையோடு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதாவது எப்படின்னா, மழை வந்து, அதாவது நம்ம மலை மறைவு பிரதேசம்னு நம்ம சொல்லுவோம். எஸ்பெஷலி ramanathapuram மாவட்டம். அது ராமநாதபுரம்னா பழைய ராமநாதபுரம்னு வச்சுங்களேன், விருதுநகர் அல்லது இது சிவகங்கை எல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் எடுத்து பாருங்களேன், மலை மறைவு பிரதேசமே கிடையவே கிடையாது. ஆனால் மழை வரும், தண்ணி வரும், வெள்ளம் வரும். அது எங்கே போகும் தெரியுமா? நம்ம கம்மாய்க்கு வராது, கம்மாயில் தேங்காது, குளத்துல தேங்காது. எங்கே போயிடும்? கடலுக்கு போயிடும், ஆத்தங்கரைக்கு போயிடும், அல்லது இங்கே திருப்புல்லானி போயிடும், அல்லது மூக்கில் கடலுக்கு போயிடும். அப்படி போயிட்டுருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கணும். யோசிச்சிங்கன்னா அதுக்கு நம்ம தான் காரணம், முழு காரணம். மலட்டாரில் அணை கட்டலை, குண்டாரில் பராமரிப்பு இல்லை, நாராயண காவிரியை காணோம், சங்கரதாங்கல் கால்வாய் ஒன்றும் பராமரிப்பு இல்லை, கூத்தாங்கால்வாய் எங்கே இருக்குன்னு தெரியல, அப்புறம் வந்து கஞ்சம்பட்டு ஓடையை வந்து ரெண்டாக பிரித்து சதைச்சிட்டாங்க. இந்த மாதிரி குறை சொல்லுவோமே தவிர அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன வழி நம்ம யாருமே பார்க்கல. மற்றவங்களே அதாவது பிளேம் the tools அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது. நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு சுத்தியலை வச்சு ஒரு ஆணி அடிக்கிறோம். ஆணி அடிக்கிற பட்சத்தில் அந்த சுத்தியலை கையில் பட்டுச்சுனாக்கா யார் குற்றம்? நம்ம குற்றமா, ஆணி குற்றமா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஆணியால் தானே என் கை அடிபட்டுச்சு, அது பேர் தான் பிளேம் the tools அப்படிங்கிற இங்கிலீஷ் பழமொழி. அந்த மாதிரி நம்ம நிறையா நம்ம குறை சொல்கிறோம். நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை பாதுகாக்கணுமா இல்லையா? நமக்கு வந்து மழை பெய்யுது, மழை பெய்யுறதே பெரிய அபூர்வம். பெய்கிற மழை அந்த தண்ணியை எப்படி சேமிக்கணுங்கிறது நமக்கு என்னைக்கா இருந்திருக்கா? என்னைக்காவது எந்த விவசாயியாவது கோடை காலத்தில் கம்மா எப்படி இருக்குது, நல்லா தோண்டியிருக்காங்களா, காரை பழமாக இருக்கா, இல்லை தண்ணி வந்து யாராவது யோசிச்சிருக்கீங்களா? யோசிக்கல. எங்கேயோ போவீங்க, யூனியன் ஆஃபீஸுக்கு போவீங்க, அல்லது பிடபிள்யூடி ஆஃபீஸுக்கு போவீங்க, தாலுகா ஆஃபீஸுக்கு போவீங்க, ஒரு பெட்டிஷனை கொடுப்பீங்க, வந்துடுவீங்க. இது என்ன, இது என்ன, இது எப்படி ஒரு ரிசர்வேஷன் கிடைக்கும்? கிடைக்காதுல்ல. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம அதாவது நமக்கு வந்து வைகையில் உள்ள உரிமை நமக்கு மறுக்கப்பட்டிருக்குது. அதுவும் குண்டாறு மலட்டாறு அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஏறத்தாழ பழைய ramanathapuram மாவட்டத்தில் இப்போ இருக்கிற தாலுகாக்கள் kamuthi, Kadaladi, Paramakudi, Tiruchuli, Vilathikulam.
இது பூராமே பழைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து தாலுகாக்கள். இந்த தாலுகாக்களுக்காக தான் வைகையிலேருந்து நமக்கு உரிமை கொடுத்தாரு சேதுபதி மன்னர். ஃபஸ்ட்டு ரைட்ஸ் நமக்கு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரைட்ஸ் வந்து சிவகங்கைக்கு. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கைக்கு முந்தி மேலூருக்கு போகுது அந்த ரைட்ஸ். கள்ளந்திரிக்கு போகுது பார்த்தீங்களா, அது இங்கே போகுது. அது யாருக்கு போகிறதா நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருக்கும் போகணும், எல்லாருக்கும் தரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், அது ஒரு விஷயம். ஆனால் நம்ம உரிமைகள் மறுக்கப்பட்டுருச்சு. இப்போ நமக்கு வந்து வைகையில் உரிமையே கிடையாது. எப்போ தெரியும் திறந்து விடுவாங்க தெரியுமா? வெள்ளம் அதிகமாக வந்துருச்சுன்னா வடிகால் மாதிரி நம்ம வேறு எங்கேயும் போக முடியாது. அந்த தண்ணி எங்கே போகணும்? மூக்கீர் கடலுக்கு போகணும். அப்போ போகணும்னா எங்கே வரணும்னா மரட்டாரில் வரணும். அந்த தண்ணி வந்து ஆற்றங்கரைக்கு அல்லது திருப்பழனி கடலுக்கு போகணும்னா எங்கே போகணும்? கூத்தங்கால்வாயில் போகணும் அல்லது வைகை அணையில் போகணும். அதுக்கு வடிகால் மாதிரி தான். கர்நாடகாக்காரன் காவிரியை எப்படி நமக்கு பயன்படுத்துகிறானோ அதே மாதிரி நம்ம மக்கள் நமக்கு பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து முறைப்படி கரெக்டாக கோடை காலத்துலேயும் கார் காலத்துலேயும் முறைப்படி வருஷப்படுத்தி பயன்படுத்தினா நம்ம ஏரியா வந்து டெல்டாவை விட பெருசாக மாறிடும். அதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். டெல்டா மாவட்டங்களில் ராஜராஜ சோழன் காலத்தில் டெல்டா மாவட்டங்களில் மிகப்பெரிய உணவு பஞ்சம், பட்டினி சாவு நிறையா. அப்போ டெல்டா மாவட்ட மக்களை காப்பாற்றின யார் தெரியுமா? சேதுபதி மன்னர்கள் இங்கேருந்து உணவு அனுப்பிச்சிருக்காங்க. யார்? அரிசி, அந்த ராகி, அதுக்கடுத்து சோளம், என்னென்ன உணவுகள் இருக்குது எல்லாம் அனுப்பிச்சு அதை வச்சு தான், அதுதான் அவங்களுக்கு டெல்டா மாவட்டக்காரர்களுக்கு உணவாக இருந்து அவங்க உயிர் தப்பிச்சிருக்காங்க. அதனால தான் ராஜராஜ சோழன் வந்து சேதுபதி மன்னருடைய அந்த அடையாள பேரான நாச்சியார் அப்படிங்கிற பேரை அவங்க அக்காவுக்கு சூட்டினார், குந்தவை நாச்சியார். இது வந்து வரலாறு. அப்போ வந்து தஞ்சாவூருக்கே சோறு கொடுத்த ஊர் ராமநாதபுரம். இன்றைக்கி வந்து கையேந்தி நிற்கிதுன்னா என்ன காரணம்? நம்மகிட்ட வந்து சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லை. நம்ம வந்து ஒரு எல்லாத்தையுமே யாரோ பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினச்சா அது தப்பு. நம்ம பார்க்கணும். யார் பார்க்கணும்? நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டுக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டை பலப்படுத்துவோம், வீட்டை சரி பண்ணுவோம், அப்புறம் வீட்டுக்குள்ளே தண்ணி வராமல் பார்த்துக்குவோம் இல்லையா? அதே மாதிரி மழை காலங்களில் தண்ணி வந்து அங்கே வரும், கால்வாயில் வரும், அடுத்தது கம்மாய்க்குள்ளே வரும் அல்லது ஊரணிக்குள்ளே வரும். அந்த கண்மாய், கால்வாய், ஊரணி கரைகள்லாம் பலமாக இருக்கான்னு சொல்லி என்றைக்கு யாராவது பார்த்துருக்கீங்களா? செக் பண்ணியிருக்கீங்களா? ஃபுல்லாகி அதை உடையிற அளவுக்கு வந்தால் தான் ஓடுவீங்க. நீங்கள் ஓடி போய் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து கவர்மெண்ட்டை குறை சொல்லுவீங்க, அவனை குறை சொல்லுவீங்க. இது வந்து நல்ல ஒரு தீர்வுக்கு வழி வராது, வழி தராது. அதனால் நான் சொல்கிறேன், நம்ம வந்து என்ன பண்ணணும்னாக்கா நம்ம ஊரில் உள்ள நீர்நிலைகள், அதாவது கண்மாய், கால்வாய், ஊரணி, அதுக்கடுத்து வரத்துக்கால், இதை பூராமே சரியாக இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்குங்க உங்கள் எல்லை இருக்குல்ல, ஊர் எல்லை இருக்குல்ல, ஏறத்தாழ வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பர்லாங்காவது உங்கள் ஊர் எல்லை இருக்கும். அந்த உங்கள் ஊர் எல்லைக்குள்ளே உள்ள அந்த கால்வாயை வந்து நீங்கள் பலப்படுத்தி கரெக்டாக ஃப்ளோ வர்றது மாதிரி பண்ணிவிட்டு கரைகளை வந்து பலப்படுத்திட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களை பார்த்து அடுத்தவன் செய்வான், அதுக்கடுத்தவன் செஞ்சிடுவான். செஞ்சுட்டான்னு வச்சுங்களேன், நீங்கள் கவர்மெண்ட்டை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அது வந்துடும், தண்ணி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அதை எங்கே சேமிக்கணுமோ சேர்த்துருவீங்க. அது தண்ணி நிற்கும், விவசாயம் நல்லா செழிக்கும், நிலத்தடி நீர்மட்டம் உயரும். கிணறு போட்டாலும் போர் போட்டாலும் நல்ல தண்ணி வந்துடும். உங்களுக்கு வந்து கஷ்டமே இருக்காது. இது வந்து ப்ராக்டிக்கல். இதை வந்து யாருமே பண்ணுறதில்ல, பண்ணி ஆகணும். இது ஒரு எங்களுடைய முக்கிய கோரிக்கை. அதுக்கடுத்து இந்த குண்டாறு மலட்டாறு இருக்குது பார்த்தீங்களா? குண்டாறு மலட்டாறு உரிமை நமக்கு வந்து மறுக்கப்பட்டதில்ல. மறுக்கப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கார்டிங்கில் 1962 ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரை இருந்திருக்குது. அதுக்கடுத்து மறுக்கப்பட்டது. அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். அரசியல் கூட இருக்கலாம், வேறு காரணம் இருக்கலாம், அல்லது அறியாமையாக கூட இருக்கலாம். அதனால் வந்து அதை வந்து அந்த உரிமையை மீட்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதுக்கு தான் ஒரு இயக்கம் வச்சுருக்கான், குண்டாறு மலட்டாறு உரிமை மீட்பு இயக்கம். இதில் வந்து நீதித்துறை, சட்டத்துறை மட்டும் இல்லை, எல்லா துறை முக்கிய பிரமுகர்கள்லாம் இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க நல்லா ஒத்துழைப்பு தர்றாங்க. நம்ம சட்ட போராட்டம் வந்து ஏறத்தாழ வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கு. நம்ம நிறையா வேலை பார்த்துட்டோம். அதை இன்னும் நிறையா போகணும். மக்கள்கிட்ட வந்து கிராமந்தோறும் அவங்க சந்திக்க போகிறோம், சந்திச்சுட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உதக்கி வந்து வெள்ளம் வருதுன்னு சொல்லி வெள்ளம் வருது வெள்ளம் வருதுன்னு சொல்லி கூப்பாடு போடுறீங்களா? அது கூப்பாடு போடக்கூடாது. ஏன் வந்துச்சு வெள்ளம்? வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்தை வந்து ஏன் நம்மளால் அதை சேமிக்க முடியல? வெள்ளத்தில் வந்த தண்ணியை நமக்கு தேவையான அளவு கூட சேமிக்க முடியலையே, என்ன காரணம்? அதை யோசிங்க தயவு செய்து. கவர்மெண்ட்டுங்கிறது ரெண்டாவது, கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம பாதுகாத்துக்குவோம். நமக்கு காவலன் கவர்மெண்ட்டு பாதுகாக்கணும். அதுக்கடுத்து கவர்மெண்ட்டை வந்து அதுக்கு பாதுகாக்கிறதுக்கு வைக்கணும். அப்படி பண்ணணும். பண்ணால் தான் இது வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். என் பேர் எஸ் முருகநாதன். அதுக்கடுத்து முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன், அதை சொல்கிறேன். இப்போ இந்த வருஷம் பாருங்களேன், எதிர்பாராத மழை. எங்கேருந்து பாருங்கள், நம்ம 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 இல்லைன்னு வச்சுங்களேன், மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கே இங்கே வருஷநாடு, அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வத்திராயிருப்பு மகாலிங்க மலை. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மழை, அந்த வெள்ளம் பூரா அங்கே வருது தெரியுமா? நிறைய பேர் தெரியாது. அந்த வெள்ளம் பூரா வடிகாலுக்கு பயன்படுத்துகிற இடம் எது? ராமநாதபுரம் மாவட்டம் தான். அது நிறைய பேர் தெரியாது. ராமநாதபுரம் மாவட்டம். அதில் சிலது வந்து வத்திராயிருப்பில் பிரிஞ்சு இங்கே போயிடும், திருநெல்வேலி போகும், தென்காசி திருநெல்வேலி போயிட்டு அது போய் அந்த வங்கக்கடலில் அந்த தூத்துக்குடி பக்கத்தில் கலந்துடும். ஆனால் பெரும்பாலான அந்த தண்ணி வந்து அதுக்கு வடிகால் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் தான். அப்போ ஆக மொத்தம் நம்மளை வடிகாலாக தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர அதை வந்து பயன்படுத்தி நமக்கு வந்து பாசனத்துக்கு பயன்படுத்தி, அதுக்கடுத்து எதிர்கால சந்ததிக்கு பயன்படுத்தி, குளத்தில் ஏரியில் தேக்கி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தி பண்ணணுங்கிற எண்ணம் யாருக்குமே வருதில்லை. எல்லாம் வந்துருச்சு, கவர்மெண்ட் வரல, அதிகாரி வரல, தாசில்தார் வரல, பிடபிள்யூடியை கண்டுக்க மாட்டேங்கிறேன், இப்படி தான் நம்ம சொல்கிறோம். வரணும் அவங்கெல்லாம், அவங்களுடைய கடமை அது. நம்ம அதை மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பாதிப்பு வருதுன்னா என்ன பண்ணுவான்? போலீஸ் வர வர காத்திருப்போமா?
இல்லை கவர்மெண்ட் கலெக்டர் வர காத்திருப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை பாதுகாப்போமா இல்லையா? அந்த கடமை எல்லாருக்கும் வேணும், வரணும். நம்ம ஊரை நம்ம பாதுகாக்கணும், நம்ம ஏரியாவை நம்ம பாதுகாக்கணும். நம்ம ஏரி குளங்கள், அதுக்கப்புறம் நம்ம சொத்து, நமக்கு வந்து சோறு போடுறது, அதுக்கடுத்து நம்ம சந்ததியை வாழ வைக்கிறது. தண்ணி இல்லைன்னா வாழ்க்கை இல்லைங்க. அதெல்லாம் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு எல்லோரும் செயல்படணும். அதனால் அதுக்கடுத்து அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு நான் ஒரு கோரிக்கை விடுக்கிறேன். நீங்கள் வந்து உளப்பூர்வமாக செயல்படுங்க தயவுசெய்து. நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ நீர்நிலைகளை வந்து ஒரு சர்வே எடுங்க. ஆக்கிரமிப்பு இருந்தாக்கா அதை தூக்கி போடுங்க. சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவு போட்டிருக்குது, ஆக்கிரமிப்புகளை வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க, தூக்கி போடுங்க. மக்களை கூப்பிடுங்க, மக்களுடைய ஒத்துழைப்போடு. அந்த 100 நாள் வேலைலாம் வச்சுருக்கீங்கல்ல, 100 நாள் வேலையில் என்ன நடக்குது? இந்த மாதிரி வேலைக்கு பயன்படுத்துங்க. கண்மாயை தூர் வாருங்க, குளத்தை தூர் வாருங்க, கரைகளை பலப்படுத்துங்க. அது புண்ணியம், பிரயோஜனம். 100 நாள் வேலையில் பயன்படுத்துங்க. அதே இல்லைன்னா இன்னொரு ஸ்கீமே கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு நான் கவர்மெண்ட் மத்திய மாநில அரசுகளுக்கு என்னுடைய வலியுறுத்தலான வேண்டுகோள் என்னென்னா, முதல்ல நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள் தயவுசெய்து. ஏன்னா பல பாடம் நம்ம பார்த்துட்டோம். நான் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ வெள்ளமும் நீஞ்சி வந்துடுவேன். நான் நீஞ்சி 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 பழக்கப்பட்டவன், நீந்தி வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எத்தனை பேருக்கு நீந்த முடியும்? அதே மாதிரி நான் வந்து 3 நாளைக்கு பட்டினியாக என்னால் இருக்க முடியும். ஒரு நாள் பட்டினியாக இருக்க முடியுமா யாராலையும்? அதனால் மக்களை பாதுகாக்கிறது கவர்மெண்ட்டோட கடமை. அதை நீங்கள் வந்து இப்படி தான் வீடு வீடாக போய் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு உரிய உத்தரவுகளை உடனே போடுங்க தயவுசெய்து. நீர்நிலைகள், ஏரி, கண்மாய், குளம், கால்வாய், அதை உடனே பராமரித்து அதில் வந்து இந்த மாதிரி இந்த மழை காலங்களில் தான் தண்ணி வரும். அந்த வர்ற தண்ணியை சிந்தாமல் சிதறாமல் அங்கே தேக்கிட்டு மிச்சம் இருந்தால் திறந்து விடுற அளவுக்கு நீங்கள் வடிகால்களை ஸ்திரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி மத்திய மாநில அரசுகளை குண்டாறு மலட்டாறு உரிமை மீட்பு இயக்கம் சார்பிலும் மூத்த பத்திரிகையாளர் சட்டத்துறை நிருபர் என்ற முறையிலும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். அதற்குரிய முயற்சிகளையும் நான் எடுப்பேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.